பொது இடங்களில் தெலுங்கின மக்களை அவமதிக்கும் வகையில் சீமான் பேசி வருவதாக கூறி தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை சிவானந்த சாலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஏராளமானோர் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெலுங்கர் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் புகழ் பாலாஜி, திராவிட தெலுங்கு தேசம் கட்சி மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனி ஆறுமுகம், வீரபாண்டிய கட்டபொம்மன் பேரவையின் நிர்வாகத் தலைவர் இளைய கட்டபொம்மன் நாயுடு, நாயக்கர் பேரவை டாக்டர் யோகி ஜெயக்குமார், திருவண்ணாமலை நாயுடு சங்கத்தின் நிர்வாகி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சீமானை கண்டித்து கண்டன உரையாற்றினர். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த தெலுங்கர் முன்னேற்றக் கழக தலைவர் புகழ் பாலாஜி, பொது இடங்களில் தெலுங்கின மக்களை அவமதிக்கும் வகையில் பேசி வரும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாதி மதம் பார்க்காமல் தமிழகத்தில் வாழ்ந்து வருகிறோம். சீமான் தமிழகத்தில் மொழியை வைத்து பிரிவினைவாதம் பேசி வருகிறார். அனைத்து பொது மேடைகளிலும் தெலுங்கின மக்கள் குறித்து அவதூறாக பேசி மொழி சார்ந்த பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகிறார். சீமான் மீது டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மதுரை கப்பலூரில் நெடுஞ்சாலைத்துறையால் அகற்றப்பட்ட மாவீரர் நாள் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையை அதே இடத்தில் மீண்டும் நிறுவ வேண்டும் என்றார். இதனையடுத்து பேசிய தெலுங்கர் முன்னேற்றக் கழக மாநில மகளிர் அணி தலைவி பாண்டியம்மா, நாங்கள் யாரையும் தாழ்வாக பேசுவதில்லை. ஆனால் சீமான் அனைத்து மேடையிலும் தெலுங்கர் குறித்து அவதூறாக பேசி வருகிறார். மனிதர்கள் அனைவரும் ஒன்றுதான், அதில் பிரித்து பார்க்க கூடாது. வீரபாண்டியன் அனைவருக்கும் சேர்த்துதான் போராடினார். சீமான் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லையேல் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
அவர்கள் வழியில வருகை புரிந்துள்ள இந்த திராவிட மக்கள் உங்களிடம் கோரிக்கை வைக்கிறோம். மதுரை காப்பலூர் நெடுஞ்சாலைக்கு வீரபாண்டிய அவர்களுடைய கோட்டை என்பதை நிரூபிக்கும் வகையில் மதுரை காப்பலூர் நெடுஞ்சாலைக்கும் மதுரை காப்பலூர்ல மாத்து அப்ப போற மாத்து புரியுதுங்களா? இந்த பாட்டு எல்லாம் கேட்டிருப்பீங்க.
இன்றைக்கு சென்னை தலைநகரிலே தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னென்ன, தமிழ்நாட்டிலே பல நூறு ஆயிரம் ஆண்டுகளாக மண்ணின் மைந்தர்களாக வாழுகின்ற எங்கள் தெலுங்கர்களை வந்தேரிகள், வந்தேரி வடுகர்கள், வேற்று மொழி இனத்தை சார்ந்தவர்கள், வேற்று இனத்தை சார்ந்தவர்கள் என்று தொடர்ந்து இன பிரிவினைவாதத்தை முன்னெடுத்து பேசுகின்ற நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுடைய அந்த கருத்தினை நாங்கள் கண்டிக்கின்றோம். தொடர்ந்து தமிழ்நாட்டிலே தமிழர் என்ற ஒற்றை அடையாளத்தோடு வாழ்ந்து வருகின்ற தெலுங்கர்களாகிய எங்களை வேற்று இனத்தவர், வேற்று மொழி சார்ந்தவர் என்று பேசுகின்ற அதிகாரம் சீமானுக்கு யார் கொடுத்தது? இந்தியாவிலே இந்திய குடிமக்களாகிய தெலுங்கர்களாகிய நாங்கள் ஒரு மாபெரும் ஒரு மொழி சார்ந்த சமூகம். அப்படி இருக்கும்போது எங்களை இந்த பிரிவினவாத அரசியலை பேசுகின்ற நாம் தமிழர் கட்சி சீமானுடைய இந்த பேச்சை கண்டிப்பது மட்டுமல்ல, இந்திய இறையாண்மைக்கு எதிராக இன்றைக்கு தடை செய்யப்பட்ட புலிகள் கொடியை பயன்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே NTK கட்சியை இந்திய அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு அடுத்தபடியாக தெலுங்கர் ஆகிய நாங்கள் 40% மக்கள் இந்த மண்ணிலே தமிழர் என்ற ஒற்றை அடையாளத்தோடு வாழ்ந்து வந்தாலும் இன்றைக்கு தற்கால உரிமையாக எங்களுக்கு தமிழுக்கு அடுத்தபடியாக தெலுங்கை இரண்டாவது ஆட்சி மொழியாக அறிவித்திட வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தெலுங்கர்களுடைய கோரிக்கை ஆகும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து மாநிலம் கர்நாடகாவிலே இரண்டாவது ஆட்சி மொழி அங்கே உருது மொழி, தெலுங்கானா ஆட்சியிலே இரண்டாவது உருது மொழி, இப்படி பீகார், ஒரிசா, பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலே அங்கே அந்த மாநில மொழிக்கு அடுத்தபடியாக இரண்டாவது பேசுகின்ற எத்தகைய மொழியோ அம்மொழியை இரண்டாவது ஆட்சி மொழியாக வைத்திருக்கிறார்கள். எனவேதான் நாங்கள் இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெலுங்கை இரண்டாவது ஆட்சி மொழியாக அறிவித்திட வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக முதன் முதலாக ஆங்கிலேயனுக்கு கப்பம் கட்டாமல் எதிர்த்து போரிட்ட எங்கள் பாளையத்து அரசர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய புகழை கொச்சைப்படுத்துகின்ற போக்கை இத்துடன் இந்த நாட்டிலே கலைப்பு நவீன தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் கட்சி போன்றவர்கள் எல்லாம் இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரும்பான்மை தெலுங்கு மக்கள் ஆகிய எங்களை சீண்டினால் என்ன விளைவு ஏற்படும் என்பது இந்த நேரத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளோம்.
இந்த இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக ஒரு மாபெரும் சுதந்திர வேட்கையை வித்திட்டு ஆங்கிலேயனை எதிர்த்து போர் புரிந்து வெள்ளையனை புறமுதுகிட்டு ஓடச் செய்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையை மதுரை கப்பலூரிலே நெடுஞ்சாலைத்துறையிலே அகற்றப்பட்ட அந்த சிலையை மீண்டும் அதே இடத்தில் நிர்வகிக்க வேண்டும் என்பது தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் மாநில அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம்.
வணக்கம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தமிழ் தெலுங்கர் முன்னேற்ற கழகம் முன்னெடுத்த திரு பாலாஜி நைனா அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிவிப்பதோடு தொடர்ந்து தெலுங்கர்களை இழிவுபடுத்திக் கொண்டு வந்தேரி என்று சொல்லிக்கொண்டு விரோத போக்கினை உண்டாக்கி கொண்டிருக்கும் சீமான் அவர்களுக்கு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒரு முன்னெச்சரிக்கை தான். இது ஒரு வெள்ளோட்டம் தான் இந்த ஆர்ப்பாட்டம். இங்கு இந்த தலைநகரில் நடந்த ஆர்ப்பாட்டம் மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொடரும். இதோடு உங்களுடைய இந்த பேச்சினை, விரோத பேச்சினை நிறுத்தி கொண்டால் உங்களுக்கும் நல்லது, எங்கள் தெலுங்கு இனத்திற்கும் நன்றாக இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் காப்பலூரில் வீரபாண்டிய சிலை கோரிக்கை, அந்த ஊர் மக்களின் கோரிக்கையை விரைவில் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த தமிழக அரசுக்கு தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட அனைத்து நாடுகளின் சார்பாகவும் தெலுங்கர்களின் சார்பாகவும் இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த தமிழக அரசுக்கு, தமிழக முதலமைச்சருக்கு வேண்டுகோளை இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தாய்மொழியிலேருந்து பிரிந்த பிற மொழிகளை வந்து ரொம்ப இழிவாக பேசுகிறாரு. குறிப்பாக வந்து தெலுங்கு மொழியை வந்து தெலுங்கு மக்களை வந்து இழிவாக பேசுறது, தெலுங்கு தலைவர்கள் மாமன்னராக இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை அவரை பற்றியெல்லாம் ரொம்ப இழிவாக வந்து வலைதளங்களில், பொது இடங்களில் நாம் தமிழர்களுடைய தோழர்கள் வந்து பேசுகிறாங்க. ஏன் தலைவரே திரு சீமானே வந்து ரொம்ப வந்தேரி அந்த மாதிரி ஒரு அருவத்தக்க வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாரு. இதை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய லெட்டர் பேட் மூலிமா அவருடைய அலுவலகத்துக்கு அனுப்பிச்சோம். தொலைபேசி மூலியமாக அவரை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பேசாதீங்க, உங்களுக்கு வரலாறு தெரியலன்னா நாங்கள் வரலாறு புத்தகத்தை உங்களுக்கு அனுப்புகிறோம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இருந்தாலும் அவர் மறைமுகமாக அதை பற்றி பேசிகிட்டே இருக்கார். நிறைய திருமண கூட்டங்களில் அந்த மாதிரி கேவலமாக பேசுகிறாரு. இது மாதிரி பேசுகிறதுக்கு உண்டான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் நீதிமன்றத்தை அணுகியிருக்கோம். அதே போல் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், முதலமைச்சர் வரைக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையை கொண்டு போயிருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் இது போன்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நாங்கள் நடத்தி எங்களுடைய தலைவர்கள், முன்னோர்கள் அவர்களை பற்றி தவறாக பேச வேண்டாம் அப்படிங்கிறத நாங்கள் கேட்குறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் அதை வந்து செஞ்சிட்டே இருக்காரு திரு சீமான். இதுக்கு மேலேயும் போச்சுன்னா நாங்கள் வந்து எல்லா கட்சி சேர்ந்த நண்பர்களை, தலைவர்கள்லாம் கூப்பிட்டு எலெக்ஷன் கமிஷனருக்கு ஒரு மனு கொடுக்கலான் இருக்கோம். என்னன்னா, பிரிவினவாதம் பேசக்கூடிய எந்த ஒரு அமைப்பும் ஒரு அரசியல் அமைப்பும் சட்டப்படி தமிழகத்தில் ஏன் இந்தியாவிலேயே இருக்கக்கூடாதுங்கிறது சட்டம் சொல்லுது. அதன் அடிப்படையில் அவர் பேசிய காணொலி, அவர் பயன்படுத்திய வார்த்தைகளை அடங்கிய ஒரு தொகுப்பை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அமைச்சு அவருடைய கட்சியை வந்து தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து வலியுறுத்தி அடுத்த கட்டமாக நாங்கள் கொண்டு போகலான் இருக்கோம். ஸோ இது மூலிமா அவர் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி, ஏன்னா எல்லாரும் ஒரு தாய் மக்கள், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எங்களுடைய முன்னோர்களை பற்றி தவறாக பேசாமல் இருந்தாலே நீ கவுன்சிலர் ஆகலாம், நீ வந்து எம்எல்ஏ ஆகலாம், உன் கட்சி ஆளுங்க எம்பி ஆகலாம், நீ முதலமைச்சர் கனவுகள்லாம் உனக்கு கிடையாது, இருந்தாலும் முதலமைச்சருக்கு போட்டி போடுறதுக்கு உண்டான தகுதி உனக்கு வரும். ஏன்னா பிரிவினவாதம் பேசின யாருமே இங்கே நிலைச்சதா கிடையாது. எல்லாரும் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தெய்வனுங்கிற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் திராவிட கட்சிகள் வந்தனால தான் மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகள் இங்கே வந்து முதலமைச்சராக வந்துட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து ஆதிக்குடியா நிறைய மொழி பேசுறவங்க இருக்காங்க. குறிப்பா சென்னையில இதனுடைய பெயர் வந்ததுக்கு காரணம் என்ன, சென்னையினுடைய பெயர் வந்ததுக்கு காரணம் என்னங்கிற வரலாற்றை படித்தாலே இந்த ஆணவ போக்கு வராது சீமானுக்கு. அதனால வந்து இந்த ஆர்ப்பாட்டத்து மூலியமா சீமான் மற்றும் அவர்களுடைய தம்பிங்க இந்த பேச்சை நிப்பாட்டிக்கணுன்ற ஒரு வலியுறுத்தலோட இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கம், இளைய கட்டபொம்மன்.
అందరికీ నమస్కారం. இங்கே வந்து தெலுங்கு மக்கள் வந்து இப்போ வந்தது கிடையாது. விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு முன்னாடி இருந்தே இங்கே தான் இருக்கும். எங்கெல்லாம் வந்து பச்சை பசேல்னு தண்ணி இருக்குது, வயல்வெளி இருக்குன்னா அங்கெல்லாம் தெலுங்கு மக்கள் இருப்பாங்க. தெலுங்கு மக்கள் அப்படின்னா இந்த போயிட்டு இருந்தா யாராவது 4 பேருக்கு சாப்பாடு போடுறவங்க, 4 பேர் கூப்பிட்டு சாப்பாடு போடுறவங்க, அதுதான் தெலுங்கு மக்கள்ன்றது. இப்போ இந்த புதுசாக யாரோ பேர் சொல்கிறாங்க, அவருக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமான்னு தெரியல. ஏன்னா தெலுங்கு மக்கள் வந்து எல்லா கட்சியிலும் இருக்காங்க, எல்லா கட்சியிலும் எம்பி எம்எல்ஏ இருக்காங்க, அனைத்து கட்சியிலும் இருக்காங்க. ஏன்னா பலமானவராக இருக்காங்க. பலமானவராக இருக்காங்க அப்படின்னா இறங்கி போய் அடிக்கிறது கிடையாது. யாரோ ஒருத்தன் வந்து நம்ம பலமாக இருக்கிறதுனால பலமான இருக்கிற ஒரு கல் எறிஞ்சா அவன் வந்து அடையாளப்படுத்திக்கிறான். அவனை வந்து நீங்கள் வந்து பெருசு பண்ண வேண்டாம்.
இப்போ தெலுங்கு மக்கள் வந்து எல்லா கட்சியிலும் இருக்குது. இப்போ வந்து எல்லாம் ஒன்றிணைக்கணும்னா அவனை மாதிரி ஆள் வரும்போது தான் ஒன்றிணைக்கணும். இப்போ இத்தனை பேர் இருக்கும், 42% இருக்கும், 33 ஜாதி.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கமே தமிழகத்திலே தெலுங்கர்கள் வாழக்கூடாது, அதிகார பதவிக்கு வரக்கூடாது, தமிழர்கள் தெலுங்கர்கள் இங்கே தொழில் செஞ்சு பொழைச்சிக்கலாமே தவிர இங்கு அரசியல் உரிமைகளோ அல்லது ஆளுகின்ற சக்தியாகவோ உருவாகக்கூடாது என்று கடந்த பல வருடங்களாக அவர் முழக்கமிட்டு வருகின்றார். அவருக்கு நாங்கள் கூறிக்கொள்வது என்னவென்றால், கிருஷ்ணதேவராயர் அவருடைய ஆட்சி காலத்தில் விலை உயர்ந்த ஆபரணங்களை எல்லாம் கொள்ளையடித்து கோபுரங்களெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கி விட்டு சென்றிருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இருந்த தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து கோபுரங்களையும் அனைத்து கோயில்களையும்.